Good morning to all. Welcome to our Vetri I A S Academy. இன்றைக்கி நம்ம அகாடமி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு வீக்லி டெஸ்டஸ் வந்து நடந்துட்டுருக்கு இல்லையா, அதில் உள்ள கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கேட்கக்கூடிய முக்கியமான கேள்விகளை மட்டும்தான் கொஸ்டின்ஸாக எடுத்து போட்டிருக்கோம். அதையும் சேர்த்து நம்ம என்ன செஞ்சிடலாம், ரீகால் பண்ணிக்கலாம். இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி ப பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்திய தேசிய காங்கிரஸ் பற்றி என்ன செய்ய போகிறோம் பார்க்க போகிறோம். ஐஎன்எம்ல வரக்கூடிய ஒரு முக்கியமான பாடம்னு சொல்லலாம் ஐஎன்சி. நம்ம இந்த ஐஎன்எம்ல படிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் யூனிட் சிக்ஸில் படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரியா? சரி, டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கேட்கக்கூடிய மிக முக்கியமான வினாக்களை தான் பார்க்க போகிறோம். இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் ஆங்கிலேய தலைவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டால் ஜார்ஜ் யூலே அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர். சரியா? அது ஜார்ஜ் யூல் அப்படின்னு சொல்லுவோம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு, அதாவது அலகாபாத்தில் வந்துட்டு இந்த காங்கிரஸ் மாநாடு வந்து நடந்திருக்கும். அதாவது ஆங்கிலேயருடைய தலைமையில் நடைபெற்ற முதல் காங்கிரஸ் மாநாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, அலகாபாத்தில் நடந்த நான்காவது மாநாடு தான் என்ன செஞ்சிருக்கோம், அவருடைய தலைமையில் நடந்திருக்கும். அதுக்கு முன்னாடி யார் இருந்திருப்பாங்கன்னா நம்மளுடைய இந்தியர்கள் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அதனுடைய தலைவர்களாக இருந்திருப்பாங்க. சரியா? So option C. இரண்டாவது வினா, இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக நேரு வந்துட்டு எப்போது முதன் முறையாக வந்து பொறுப்பேற்றார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜவஹர்லால் நேரு தான் தலைமை ஏற்றிருப்பார். இது எந்த இடத்துல நடந்திருக்கும்னா லாகூர்ல வந்து இந்த காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்கும். இந்த மாநாட்டில் தான் பூரண சுயராஜ்யம் அப்படிங்கிற தீர்மானம் வந்து முழுக்க முழுக்க நிறைவேற்றப்பட்டுச்சு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறு பூரண சுயராஜ்ய தினம் அப்படின்னு சொல்றது கடைபிடிக்கிறதுக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதும் இந்த மாநாட்டில் தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, வட்டமேசை மாநாடு புறக்கணிப்பு தீர்மானம் இயற்றப்பட்டதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் தான். அதற்கு அடுத்த வினா, இந்திய தேசிய காங்கிரசின் தலைவர்களை என்ன செய்யணும், காலவரிசைப்படுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. முதல்ல ஜார்ஜ் யூல் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு. அதற்கடுத்து வில்லியம் வெட்டர்ஃபன் அப்படின்னு சொல்றவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது. தாதாபாய் நவ்ரோஜி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு. அதற்கு அடுத்தது சையத் பக்ருதீன் தியாப்ஜி அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு. ஸோ ஆப்ஷன், அதாவது கரெக்ட் ஆப்ஷன் என்னது அப்படின்னு சொன்னால், தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் வந்துட்டு காங்கிரஸ் கூட்டத்தில் வந்துட்டு இரண்டாவது மாநாட்டில் வந்து என்ன செஞ்சிருப்பாரு, தலைமை ஏற்றிருப்பாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் கல்கத்தாவில் நடந்திருக்கும். அதற்கு அடுத்தது சையது பக்ருதீன் தியாப்ஜி அப்படின்னு சொல்றவர் வந்துட்டு மூன்றாவது மாநாட்டுக்கு தலைவராக இருந்திருப்பாரு. சென்னையில் நடந்திருக்கும். முதல் முஸ்லீம் தலைவர்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியவர் இவர் தான். அதற்கு அடுத்தது ஒன்று ஜார்ஜ் யூல், இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணோம் இல்லையா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் அலகாபாத்தில் நடந்த மாநாட்டுக்கு இவர் தலைமை ஏற்றிருப்பார். நான்காவது வில்லியம் வெட்டர்ஃபன் அப்படின்னு சொல்றவர் பம்பாயில் நடந்த மாநாட்டுக்கு தலைமையேற்றிருப்பார் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது. ஸோ ஆப்ஷன் பி மூணு நாலு ஒன்று ரெண்டு.
நாலாவது, முதலாவது ஐஎன்சி மாநாட்டில் எத்தனை உறுப்பினர்கள் வந்து கலந்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது முதலாவது காங்கிரஸ் மாநாட்டில் வந்துட்டு எத்தனை பேர் கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் மொத்தம் கலந்து கொண்டவர்கள் வந்து எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள். இதில் இருபத்தி இரண்டு பிரதிநிதிகள் வந்துட்டு சென்னையை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த அறுநூத்தி ஏழு, நானூற்றி முப்பத்தி ஆறு இதெல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்கல்ல அறுநூத்தி ஏழு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது வந்துட்டு மூன்றாவது காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை. நானூற்றி முப்பத்தி ஆறு அப்படின்னு சொன்னது இரண்டாவது காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை. எழுபத்தி இரண்டு அப்படின்னு சொல்றக்கூடியதான் முதல் மாநாடு. எங்கே நடந்திருக்கும்னா பம்பாயில் நடந்திருக்கும். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு டிசம்பர் எட் இருபத்தி எட்டில் நடந்திருக்கும். இதற்கு தலைவராக உமேஷ் சந்திர பானர்ஜி அப்படிங்கிறவர் என்ன செஞ்சிருப்பார், தலைமையேற்று இருந்திருப்பார். ஐந்தாவது வினா, சைமன் குழு எதிர்ப்பிற்கு தமிழ்நாட்டில் தலைமை வகித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஆப்ஷன் சி சத்தியமூர்த்தி. இந்த சைமன் குழு அப்படிங்கிறது என்னன்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல மாண்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்தம் வந்துட்டு செயல்பட்டு ஆரம்பிச்சிருக்கோம். அது தொடங்கி ஒரு எட்டு ஆண்டுகள் தான் முடிஞ்சிருக்கும். அதனுடைய நிறை குறைகள் இருக்கும் இல்லையா, இதை வந்து ஆராய்வதற்காக தொடங்கப்பட்டதான் என்னதுன்னா சைமன் குழு அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடியது. இது வந்து இதில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஏழு உறுப்பினர்கள் வந்து இருந்திருப்பாங்க. ஆனால் ஏழு பேருமே வந்துட்டு ஆங்கிலேயர்களாக என்ன செஞ்சிருப்பாங்கன்னா இருந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் எட்டு அன்னைக்கு என்ன செஞ்சிருப்பாங்கன்னா ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிறத சப்மிட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி சர் ஜான் சைமன் அப்படிங்கிறவருடைய தலைமையில தான் இந்த குழு வந்துட்டு என்ன செஞ்சிருக்கும், நியமிக்கப்பட்டிருக்கும். இதற்கு அடுத்தது ஆறாவது வினா, பொறுத்துக. நீல் சிலை அகற்றும் போராட்டம் எப்பொழுது அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து இந்த போராட்டம் நடந்திருக்கும். சௌரி சௌரா அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டுல என்ன செஞ்சிருக்கோம், நடந்திருக்கும். அதுக்கடுத்து மிண்டோ மார்லி சீர்திருத்தம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல நடந்திருக்கும். மாண்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நடந்திருக்கும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஏற்பட்ட நிறைகுறைகளை களைவதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் எனது சைமன் குழு அப்படின்னு சொல்லி சொல்றது. இப்போ நீல் சிலை அகற்றும் போராட்டம் அப்படின்னு சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து நடந்திருக்கும். அதுக்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னு சொன்னால் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த சோமயாஜலு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து இது நடந்திருக்கும். சரி, சௌரி சௌரா நிகழ்வு அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, இது எப்போ நடந்திருக்குன்னா நான் கோஆப்ரேட்டிவ் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த மூவ்மெண்ட் அந்த டைமிங்ல நடந்தது தான் என்னதுன்னா உங்களுக்கு சௌரி சௌரா அப்படின்னு சொல்லி சொல்றது.
இந்த சௌரி சௌரா சம்பவம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதாவது பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி பர்தோலியில் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா வரிகொடா இயக்க பிரச்சாரத்தை வந்து காந்தியடிகள் என்ன செஞ்சிருப்பார், அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருப்பாரு. இது நடந்துக்கிட்டு இருந்திருக்கும். உத்தரப்பிரதேசத்தில் கோரப்பூர் அப்படிங்கிற மாவட்டத்தில் சௌரி சௌரா அப்படிங்கிற கிராமத்தில் இந்த மதுக்கடைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது அப்புறம் உள்ளூர் சந்தையில் வந்து நிறைய பொருட்கள் விலைக்கு வாங்கி விற்கப்படுறதை கண்டித்து நடத்தப்பட்ட ஒரு தன்னார்வ குழுவினால் நடத்தப்பட்டது தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சில் வந்துட்டு ஒரு மூவாயிரம் நபர்களோட கலந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்படி போகும்போது என்ன செஞ்சுருப்பாங்கன்னா போலீஸார் மீது ஒரு துப்பாக்கி சூட்டால் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா ஆத்திரமடைந்த போராட்ட குழுவினர் வந்துட்டு காவல் நிலையத்தை நோக்கி வந்து குறி வச்சிருப்பாங்க. ஒரு இருபத்தி ரெண்டு காவலர்களுடைய அந்த காவல் நிலையத்துக்குள்ளே இருந்தவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா தீயிட்டு என்ன செஞ்சிருவாங்க, கொளுத்திடுவாங்க. அதில் இருபத்தி ரெண்டு காவலர்கள் வந்துட்டு உயிரிழந்ததுனால இதை அப்படியே ஸ்டாப் பண்ண வேண்டியதாக இருக்கும். மிண்டோ மார்லி சீர்திருத்தம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் வந்து இது கொண்டு வரப்பட்டது. மாண்டகி சேம்ஸ் போல் சீர்திருத்தம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல. இதற்கு அடுத்தது எந்த ஆண்டு காங்கிரஸ் கட்சியில் முதல் பிளவு அப்படின்னு சொல்லி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சூரத் பிளவு தான் என்ன செஞ்சிருக்கோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கோம், நடந்திருக்கும். இந்த சூரத் பிளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதுல யார் யார் இருந்திருப்பாங்கன்னா இப்ப மிதவாதிகளுடைய தலைவராக கோகலே அவர்களும் தீவிரவாதிகளின் தலைவராக திலகர் அவர்களும் என்ன செஞ்சிருப்பாங்க, இதுல வந்து கலந்துட்டு இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இரண்டாக என்ன செஞ்சிருக்கும், பிளவுபட்டிருக்கும். எப்படி அப்படின்னு சொன்னா இப்போ மிதவாத தேசியவாதிகளின் வேட்பாளரான ராஜ்பிகாரி கோஷ் அப்படிங்கிறவருக்கு எதிராக தீவிரவாத தேசியவாதிகள் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா லாலா லஜபதி ராயோட பெயரை வந்து முன்மொழிஞ்சிருவாங்க. இந்த இயக்கத்துல வந்துட்டு சரி எப்படியாவது பிளவு ஏற்பட்டுரும் அப்படிங்கிற சூழ்நிலைகளை தவிர்ப்பதற்காக லாலா லஜபதி ராய் என்ன செஞ்சிருவாரு, போட்டியிடுவதற்காக மறுப்பு தெரிவித்திருவாரு. அதுக்கப்புறம் மிதவாதிகளுடைய தலைவராக ராஜ் பிகாரி கோஷின் தலைமையிலையும் தீவிரவாதிகளுடைய தலைவராக அரவிந்த கோஷ் அவருடைய தலைமையிலும் தனித்தனியாக கூடி என்ன செஞ்சிருப்பாங்க, தீர்மானங்களை வந்து நிறைவேற்றி கொண்டிருப்பாங்க. இது எங்க நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னா சூரத் காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல டிசம்பர் இருபத்தி ஆறாவது நாள்ல என்ன செஞ்சுச்சு, அந்த இடத்துல வந்துட்டு சூரத் பிளவு அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. கா அந்த இடத்துல மாநாடும் வந்து சூரத்துல தான் வந்து நடந்திருக்கும். இதற்கு அடுத்தது இந்திய தேசிய காங்கிரஸ் நிறுவப்பட்ட போது தலைமை ஆளுநராக இருந்தவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டஃப்ரின் பிரபு தான் என்ன செஞ்சிருப்பாரு, தலைமை ஆளுநராக இருந்திருப்பாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்துல என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறது என்ன செஞ்சிருக்கோம், நிறுவப்பட்டிருக்கும். இதுல முதல் தலைமை ஆளுநராக டஃப்ரின் பிரபு தான் இருந்திருப்பாரு. மறைமுக செயல் தூண்டியாகவும் இவர் தான் இருந்திருப்பாரு. இப்ப டபிள்யூஜி சாரி இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாகுவதற்காக காங்கிரஸின் தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டவர் யாருன்னா ஏஓ ஹியூம், அதாவது ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் அவர்கள் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் டஃப்ரின் பிரபு வந்துட்டு மறைமுகமாக வந்து செயல்படுவாங்க. டஃப்ரின் பிரபு வந்துட்டு அந்த இந்திய தேசிய காங்கிரஸின் தோற்றத்தில் அவருக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி எப்போ தெரிய வரும் அப்படின்னு சொன்னால், இரண்டாவது காங்கிரஸ் மாநாடு நடக்கும் இல்லையா, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு கல்கத்தாவில். அந்த மாநாடு நடக்கும்போது டஃப்ரின் பிரபு என்ன செஞ்சிருப்பாருன்னா, இந்த மாநாட்டில் ஒரு தேநீர் விருந்து வந்து கொடுத்துருப்பாரு. அதன் மூலமாக தான் தெரிஞ்சிருக்கும். சரியா? இதற்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நேரு அறிக்கையானது எதனை வந்துட்டு சிபாரிசு செய்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நேரு அறிக்கையினுடைய சிறப்பு கூறுகளாக சொல்லப்படுறது, ஃபஸ்ட்டு இந்த நேரு அறிக்கை வந்து வெளியிடப்பட்டது எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் பத்தில் என்ன செஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் வெளியிடப்பட்டது. இதனுடைய சிறப்பு கூறுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுடைய தன்னாட்சி அந்தஸ்து கோரி தான் கேட்டிருப்பாங்க. அதாவது இந்தியாவில் வந்து எல்லா பகுதிகளிலுமே இணைந்த ஒரு கூட்டாட்சி அரசு வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டொமினியன் அந்தஸ்து அப்படிங்கிறது தான் உடனடி குறிக்கோளாக இருக்கணும். இன்னொன்று என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் பூரண சுயராஜ்யம் அப்படிங்கிறது என்னுடைய முக்கிய லட்சியமாக இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பத்தொன்பது அடிப்படை உரிமைகள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அங்கீகரிக்கப்படணும். அப்புறம் இந்திய உச்சநீதிமன்றம் தான் இறுதி ஒரு இறுதியான மேல்முறையீட்டு மன்றமாக இருக்கணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை என்ன செஞ்சுருப்பாங்கன்னா இதில் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. இதற்கு அடுத்தது இந்திய தேசிய காங்கிரஸின் நிறுவனர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏஓ ஹியூம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர், அதாவது ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் அப்படின்னு, அதாவது காங்கிரஸின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு சொன்னால் இவரை தான் என்ன செய்வோம் நம்ம சொல்லுவோம். தாதாபாய் நவ்ரோஜி, டபிள்யூசி பானர்ஜி. தாதாபாய் நவ்ரோஜி வந்துட்டு அந்த இரண்டாவது மாநாட்டுக்கு தலைமை ஏற்றவர். அது மட்டும் இல்லாமல் டபிள்யூசி பானர்ஜி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, இவர் வந்துட்டு முதல் மாநாட்டிற்கு என்ன செஞ்சிருப்பார், தலைமை ஏற்றவர். நேரு அப்படின்னு சொல்லும்போது இடைப்பட்ட காலங்களில் வரக்கூடிய மாநாட்டுகளுக்கு தலைமை ஏற்றவர். ஏஓ ஹியூம் தான் என்ன பண்ணியிருப்பாரு, காங்கிரசினுடைய தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இதற்கு அடுத்தது பதினொன்று ஐஎன்சி மாநாடு அதனுடைய இடமும் எது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரியா? நம்மளுடைய முதல் மாநாடு எப்போ நடந்துச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் வந்து என்ன செஞ்சிருக்கணும், நடந்திருக்கும். எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா பம்பாயில் வந்து நடந்திருக்கும், உமேஷ் சந்திர பானர்ஜியோட தலைமையில். இரண்டாவது மாநாடு கல்கத்தாவில் வந்து நடந்திருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் தாதாபாய் நவ்ரோஜி முதல் பார்சி பிரிவு தலைவருடைய தலைமையில் நடந்திருக்கும். மூன்றாவது மாநாடு சென்னையில் நடந்திருக்கும், சென்னையில் உள்ள ஆயிரம் விளக்கு அப்படிங்கிற இடத்துல. இதற்கு தலைமையேற்றவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழுல சையது பக்ருதீன் தியாப்ஜி. நான்காவது மாநாடு அதில் தான் முதல் ஆங்கிலேயர் என்ன செஞ்சிருப்பாரு, தலைமை ஏற்றிருப்பாரு, ஜார்ஜ் யூல் அப்படின்னு சொல்றவர் அலகாபாத்ல நடந்திருக்கும். ஸோ ஆப்ஷன் நாலு மூணு ரெண்டு ஒன்று, வங்க பிரிவினை அறிவித்தவர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வங்க பிரிவினையை அறிவித்தது யார் அப்படின்னு சொன்னால் ஹர்சன் பிரபு தான் என்ன பண்ணியிருப்பாரு, வங்க பிரிவினை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நம்மளுக்கு என்ன செஞ்சிருப்பாரு, கொண்டு வந்திருப்பாரு. அந்த காலகட்டத்தில் இருந்தது யார் அப்படின்னு சொன்னால் இவர் ஹர்சன் பிரபு தான் தலைமையில் இருந்திருப்பாரு. அவர் தான் வங்க பிரிவினை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நம்மளுக்கு என்ன செஞ்சிருப்பாரு, அனௌன்ஸ் பண்ணியிருந்திருப்பாரு. சரியா? இது என்ன ரீசனின் அடிப்படையில் அப்படின்னு சொன்னால், மேற்கு வங்காளம் கிழக்கு வங்காளம்னு சொல்லி வங்காளத்தை என்ன செய்யறோம், நாங்கள் ரெண்டு பக்கமாக பிரிக்க போகிறோம். மேற்கு வங்காளத்தில் வந்துட்டு அதிகமாக இந்த இந்தி மற்றும் ஒரியா மொழி பேசுவாங்க இல்லையா, இவங்க இந்துக்கள் அதிகமாகவும், கிழக்கு வங்காளத்தில் வந்துட்டு இஸ்லாமியர்கள் பெங்காலி மொழி பேசக்கூடியவங்க வந்துட்டு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரெண்டு விதமாக என்ன செஞ்சிருப்பார் இவர் வந்து பிரிச்சிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல என்ன செஞ்சிருப்பாரு இவர் வந்து ஹர்சன் பிரபுனால தான் இந்த வங்க பிரிவினை அப்படிங்கிறது நடந்திருக்கும். சரி, இந்த வங்க பிரிவினை அப்படின்னு சொல்லும்போது இது அதிகாரமாக என்னைக்கு அறிவிக்கப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஜூலை பத்தொன்பதுல வந்துட்டு அறிவிக்கப்பட்டிருக்கும். சரி, எப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் பதினாறாம் த நாள் என்ன செஞ்சிருக்கோம் நம்மளுக்கு இது வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும். இதற்கு அடுத்தது ஐஎன்சியின் முதல் இந்திய பெண் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரோஜினி நாயுடு அம்மா அவர்கள் தான் முதல் இந்திய பெண் தலைவர். அதாவது முதல் பெண் தலைவர் யாருன்னு கேட்டால் நம்ம அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்களை போட்டுக்கலாம். ஆனால் இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்திருப்பாங்க அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள். ஆனால் சரோஜினி அம்மையார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கான்பூர் அப்படிங்கிற இடத்துல என்ன செஞ்சிருக்கோம், காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்கும். அது நாற்பத்தி ஓராவது மாநாடு நடந்திருக்கும். அதுல காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமையேற்ற முதல் இந்திய பெண் தலைவர் இவங்க தான். இரண்டாவது பெண் தலைவர் அப்படின்னு சொன்னாலும் இவங்க தான். முதல் இந்திய பெண் தலைவரும் இவங்க தான். ஆனால் முதல் பெண் தலைவர், அதாவது இந்திய பெண் தலைவர் இல்லாமல் முதல் பெண் தலைவர்னு கேட்டாங்கன்னா அவங்க வந்துட்டு அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள். அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கல்கத்தாவில் என்ன செஞ்சிருக்கோம், காங்கிரஸ் மாநாடு நடக்கும்போது தலைமையேற்றிருப்பாங்க. இதற்கு அடுத்தது காலவரிசைப்படுத்து, அதாவது வங்க பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து, சுதேசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, மிண்டோ மார்லி சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, மாண்டேகு சேம்ஸ்போர்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, சூரத் பிளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. சரியா? அப்போ ஒன்று ரெண்டு அஞ்சு மூணு நாலு அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். பதினைந்து, சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸ் மாநாடு சூரத்தில் நடைபெற்றது. இரண்டாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸ் மாநாட்டில் ராஷ் பிகாரி கோஷ் அப்படின்னு சொல்றவர் என்ன செஞ்சிருந்தாரு, தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் மிதவாதி தேசியவாதிகள் மட்டும் என்ன செஞ்சிருந்தாங்க, கலந்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இதுல எது சரியானது, சரியான கூற்று அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு மூணு இது மூணுமே நம்மளுக்கு என்னதுதான் சரியான கூற்று. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் தான் சூரத் பிளவு நடந்துச்சு. அது எந்த இடத்துல நடந்திருக்குன்னா சூரத் அப்படிங்கிற இடத்துல. இதற்கு தலைமை வகித்தவர் ராஜ் பிகாரி கோஷ் தான். இந்த மாநாடு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாக்பூரில் தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் சூரத் பகுதிக்கு என்ன செஞ்சுருப்பாங்க, மாற்றிருப்பாங்க. இதில் மிதவாதியோட தலைவராக ராஜ் பிகாரி கோஷோட பெயர் தான் என்ன செஞ்சிருக்கும், முன்மொழியப்பட்டிருக்கும். லாலா லஜபதி ராய் தலைவராக வேணும் அப்படின்னு சொல்லி விரும்பியிருப்பார். ஆனால் அந்த மாநாட்டில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் இடையில வந்துட்டு சண்டைகள் ஏற்பட்டு சூரத்தில் பிளவு ஏற்பட்டிருக்கும். அதற்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுலையும் ராஜ்பிகாரி கோஷ் தான், ஆனால் சென்னையில் வந்து நடந்திருக்கும். இந்த மாநாட்டில் காங்கிரஸ் கட்சியினுடைய அரசியலமைப்பு அப்படிங்கிறது ஒத்துக்கொள்ளப்பட்டுச்சு. சரியா? சரி, இதற்கு அடுத்தது பதினாறு, தவறான கூற்றை தேர்ந்தெடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து இந்திய பத்திரிகை சட்டம். அதற்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு செய்தித்தாள் சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் சுப்பிரமணிய பாரதி சுதேசமித்திரன் பத்திரிகையின் இணை ஆசிரியராக பணியமர்த்தப்பட்டார். அயர்லாந்து நாட்டு பெண்மணி அன்னி பெசண்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து முதன் முதலில் என்ன செஞ்சாங்க, சந்தித்தார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் தவறானது எது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூணு நாலு என்னது நம்மளுக்கு தவறான ஒன்று. சரியா? அதற்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பாரதி யாருடைய நூலான டெனர்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி என்ற நூலை வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்தார் அப்படின்னு சொல்லும்போது திலகர் வந்து இந்த நூலை என்ன செஞ்சிருப்பாரு, எழுதியிருப்பாரு. அதைத்தான் என்ன செஞ்சிருப்பாருன்னா பாரதி வந்துட்டு மொழிபெயர்த்திருப்பாரு. இப்போ பால கங்காதர திலகர் தான் இந்திய தேசிய எழுச்சியினுடைய தந்தை அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, போற்றப்படுறாரு. சரியா? அது மட்டும் இல்லாம இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு ஜூலை இருபத்தி மூணாம் நாளில் என்ன செஞ்சிருப்பாருன்னா பிறந்திருப்பாரு. இவரை மராட்டிய மொழியில் கேசரி என்ற பத்திரிகையும் ஆங்கிலத்தில் வந்துட்டு மராட்டா அப்படிங்கிற பத்திரிகையையும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்னுலயே இவர் என்ன செஞ்சிருப்பாரு, ஆரம்பிச்சிருப்பாரு. சரி, இதற்கு அடுத்தது தவறான இணையை தேர்ந்தெடு. வங்க பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. அதற்கு அடுத்தது அலுவலக ரகசிய சட்டத்தில் திருத்தம் அப்படின்னு சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, பல்கலை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, பொதுக்கூட்டங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, வெடிமருந்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. தவறான இணையை மட்டும்தான் என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு தேர்ந்தெடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. தவறான இணை, ஒரு நிமிஷம். ஆ ஓகே. வங்க பிரிவினை அறிவிப்பு எப்போ வெளியாக இருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் ஒரு ரகசிய சட்டத்தின் மூலமாக திருத்தமாக கொண்டு வரப்பட்டுச்சு. பிரிப்பு தான் எப்போ அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல தான் என்ன செஞ்சிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? அப்போ ஒன்று ரெண்டு ஐந்து தவறு. சரி, இதற்கு அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஏப்ரல் முப்பதில் சாரட் வண்டியில் இரு இளைஞர்கள் குண்டு வீச கிங்ஸ்போர்ட் அதில் என்ன செஞ்சிருப்பாரு? கொல்லப்பட்டார். அதற்கு அடுத்தது அதில் குண்டு வீசிய பிரபுலா, அதற்கு அடுத்தது என்ற இளைஞனுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை, மற்றொரு இளைஞன் குதிரம் போஸ்க்கு தூக்கு தண்டனையும் என்ன செஞ்சிருக்கு? கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது எப்போ நடந்ததுன்னா அந்த அலிப்பூர் குண்டு வெடிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல என்ன செஞ்சிருக்கோம், நடந்திருக்கும். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு முப்பதுல தான் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னால் சாரட் வண்டியில் ரெண்டு இளைஞர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, குண்டு வீச சொல்லி. அதாவது பதினெட்டு வயசு பத்தொம்போது வயசு, பதினெட்டு வயசு வந்துட்டு குதிரம் போஸ்க்கும் பத்தொன்பது வயசு வந்து பிரபுல்லா சாக்கி அப்படின்னு சொல்லி சொல்கிறவருக்கு இடையில தான் நடந்திருக்கும். இவங்க ரெண்டு பேரும் தான் இது பண்ணியிருப்பாங்க. அதில் பிரபுல்லா சாக்கி என்ற இளைஞனுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரியான கூற்று அப்படின்னு சொல்லி சொல்றது. மற்றொரு இளைஞன் குதிரம் போஸ்க்கு தூக்கு தண்டனையும் என்ன செஞ்சிருக்கு, கொடுக்கப்பட்டுச்சு. தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்றது தான் எனது சரியான சரியான கூற்று. முப்பதுல வந்துட்டு என்ன செஞ்சிருப்பாங்கன்னா சாரட் வண்டியில் மீது தான் குண்டு வீசணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இரு இளைஞர்கள் குண்டு வீச கிங்ஸ்போர்டு அதில் கொல்லப்பட்டார். கிங்ஸ்போர்டு வந்து கொல்லப்படலை, கிங்ஸ்போர்டுக்காக தான் எரிஞ்சிருப்பாங்க, டக்ளஸ் கிங்ஸ்போர்டுக்காக. ஆனால் அங்கே இரண்டு ஆங்கில பெண்மணிகள் என்ன செஞ்சிருப்பாங்க, இறந்து போயிருப்பாங்க. பிரபுல்லா சாஹிப் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, இவர் வந்து தற்கொலை செய்து கொண்டாரு. அதுக்கப்புறம் குதிரம் போஸ் தான் என்ன செஞ்சிருப்பாரு, கைது செய்யப்பட்டிருப்பாரு. கொலை குற்றத்திற்காக தூக்கில் வந்து போட்டிருப்பாங்க. சரியா? அப்போ மூணாவது மட்டும்தான் கரெக்டு. அதற்கு அடுத்தது தவறான இணையை தேர்ந்தெடு. வங்காளம் அப்படின்னு சொல்லும்போது லஜபதி ராய், பஞ்சாப் சந்திரபால், அதற்கடுத்து மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்றது திலகர் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வங்காளம் அப்படிங்கிறது பிபின் சந்திரபால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அவருடைய காலம்தான். சரியா? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுல நவம்பர்ல என்ன செஞ்சிருப்பார் இவர், வங்காள மாநிலத்தில் உள்ள சில்ஹட் அப்படிங்கிற மாவட்டத்தில் உள்ள பாயில் அப்படிங்கிற ஊர்ல என்ன செஞ்சிருப்பாரு, பிபின் சந்திரபால் வந்து பிறந்திருப்பாரு. அதற்கடுத்தது மகாராஷ்டிரால வந்துட்டு பால கங்காதர திலகர் தான் என்ன செஞ்சிருப்பாரு, பிறந்திருப்பாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு ஜூலை இருபத்தி மூணாம் நாள் என்ன செஞ்சிருப்பாரு, பிறந்திருப்பாரு. அதற்கடுத்தது லாலா லஜபதி ராய் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, இவர் வந்து பஞ்சாப்ல பிறந்திருப்பாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி எட்டாம் நாள் பிறந்திருப்பாரு. பஞ்சாபின் சிங்கம்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அப்ப முதல் இரண்டுமே என்னது, தவறானதுதான். சரியான கூற்றை தேர்ந்தெடு. இந்திய பணியாளர் சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் கோகலே வந்து நிறுவினார். சரிதான். இந்திய பணியாளர் சங்கத்தை தலைமையிடம் பம்பாயில வந்து இருந்தது, தவறு. அதற்கடுத்தது இருபத்தி ஐந்துக்கு குறைவாக பயிர் சாகுபடி இருந்ததால் பயிரிடுவோர் முழு நிலவரி ரத்துக்கு தகுதி பெறுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல சரியான கூற்று ஒன்று மூணு மட்டும்தான். இருபத்தி இரண்டாவது சரியான கூற்றை தேர்ந்தெடு. மாண்டேகு சேம்ஸ் போட்டு சீர்திருத்தம் அப்படின்னு சொல்றது மத்திய சட்டப்பேரவையில் இருந்த நூத்தி நாற்பத்தி நாலு உறுப்பினர்களில் நாற்பத்தி ஒரு உறுப்பினர்கள் என்ன செஞ்சாங்க, நியமனம் செய்யப்பட வேண்டும். அதற்கு அடுத்தது மாநிலங்களவையில் இருந்த அறுபது உறுப்பினர்களில் இருபத்தி ஆறு நபர்கள் என்ன செஞ்சிருக்கணும், நியமன உறுப்பினர்களாக இருந்தாங்க. கவர்னர் ஜெனரல் மற்றும் அவரது நிர்வாக கவுன்சில் மீது இரண்டு அவைகளுக்கும் எந்த கட்டுப்பாடும் இல்லை அப்படிங்கிறத சொன்னாங்க. இது மாண்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்தம். இது மூணுமே என்னதான் நம்மளுக்கு சரியானது தான். அதற்கடுத்தது தவறானதை தேர்ந்தெடு. கேதா போராட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, இது சரியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு தான். அதுக்கடுத்து கம்பரான் இயக்கம் கிடையாது, சம்பரான் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, அது தவறு. கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதுவும் தவறு தான். அதுக்கு அடுத்தது ராக்பூர், அதாவது நாக்பூர் காங்கிரஸ் மாநாடு, அது நம்மளுக்கு அது கரெக்டு தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடந்தது நாக்பூரில் காங்கிரஸ் மாநாடு, அது சரி. அதுக்கடுத்தது ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது, இதனுடைய தொடக்கம் எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது செப்டம்பர் முப்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து தவறு. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று தான் ஒத்துழையாமை இயக்கம் வந்துட்டு தொடங்குறதுக்கு முடிவு செய்யப்பட்டுச்சு. ஸோ ஆப்ஷன் ரெண்டு மூணு அஞ்சு. தவறான இணையை தேர்ந்தெடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவில் வந்து தோன்றியது. அதற்கடுத்தது தொழில் தகராறுகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, மேலே கொண்டது கரெக்டு தான், செகண்டும் கரெக்டு தான். பொதுமக்கள் பாதுகாப்பு மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு இது தவறானது. இந்திய தண்டனை சட்டம் பிரிவு என்பது நூற்றி இருபத்தி ஒன்று பி அந்த இதில் தான் வரும் உங்களுக்கு, அது கரெக்டு தான். அப்போ தவறான இணை வந்துட்டு ஆப்ஷன் சி பொதுமக்கள் பாதுகாப்பு மசோதா அப்படின்னு சொல்கிறது. இருபத்தி ஐந்து சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மிண்டோ மார்லி சட்டம், இதை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி காட்டலாம். ஃபர்ஸ்ட், சட்டமன்றத்தில் அலுவலர் அல்ல அலுவலர்கள் அல்லாத இருபத்தி ஏழு உறுப்பினர்களுக்கான இடங்களில் எட்டு இடங்களை முஸ்லிம்களுக்கு வழங்கியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நான் ஏற்கனவே சொல்லிக் கொடுத்தது தான், கரெக்டு தான். மாகாண சட்டமன்றங்களில் இடங்களில் முஸ்லிம் வேட்பாளர்களுக்கு பதிமூணு இடங்களை வந்துட்டு ஒதுக்கி இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் வந்து சரியானது தான். மாகாணங்களில் முஸ்லிம் இடஒதுக்கீடு மதராஸில் நாலு, வங்காளத்தில் ஐந்து, பம்பாயில் வந்துட்டு நாலு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இதுவும் என்னது தான், சரியானது தான். ஏன்னா மிண்டோ மார்லி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில், அதாவது மிதவாதிகள் இவங்களுக்காகலாம் அவங்க ஆங்கிலேயர்களுடைய இதை அப்படியே அப்போஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஓகேன்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பாங்க. அப்படிங்கிறதுனால அவங்களுக்கான ஒரு பெனிஃபிட்டாகவும் இதை வந்து என்ன செஞ்சுருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. இது எதுக்காகனா தனி தொகுதி அல்லது வகுப்பு வாரி தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வகையில் இந்த முஸ்லீம்கள் மட்டுமே முஸ்லீம் வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க முடியும் அப்படிங்கிறதோட அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் மிண்டோ மார்லி சட்டம் வந்துட்டு ஒரு இருபத்தி ஏழு உறுப்பினர்களுக்கான இடங்கள்ல ஒரு எட்டு இடங்களை முஸ்லீம்களுக்கு தான் கொடுத்துச்சு. அந்த மாகாண சட்டமன்றங்கள இடங்கள்ல அந்த முஸ்லீம் வேட்பாளர்களுக்கு எப்படியெல்லாம் ஒதுக்கியிருந்தாங்க அப்படின்னா, மதராஸில் ஒரு நாலு, பம்பாயில் ஒரு நாலு, வங்காளத்தில் ஒரு அஞ்சு அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்டிருந்தாங்க. சரியா? சரி, இதற்கு அடுத்தது தவறான கூற்றை தேர்ந்தெடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வாரணாசியில் நடைபெற்ற இந்து மகாசபையின் ஆறாவது மாநாடு நடைபெற்றது. இது தவறானது. அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற நகரசபை தேர்தலில் மதன் மோகா மாளவியா அணியினர் வெற்றி பெற்றனர். இது தவறான கூற்று வந்துட்டு ஒன்று மட்டும்தான், இரண்டு வந்து சரி. இதற்கு அடுத்தது இந்து முஸ்லிம் ஒற்றுமையின் தூதுவர் என சரோஜினியால் புகழாரம் சூட்டப்பெற்றவர் யாருன்னா முகமது அலி ஜின்னா அவர்கள் தான் என்ன செஞ்சிருப்பார், இந்த புகழாரத்திற்கு வந்து சொந்தக்காரராக இருந்திருப்பார். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல லக்னோ ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த லக்னோ காங்கிரஸ் மாநாடு அதில் வந்து கலந்துட்டு இருந்திருப்பாங்க. இந்த லக்னோ ஒப்பந்தத்தில் லக்னோ ஒப்பந்தத்தினுடைய தலைமைச் சிற்பியும் ஜின்னான்னு தான் சொல்லுவாங்க. ஜின்னாவே இந்து முஸ்லிம் ஒற்றுமையின் தூதர்னு சொன்னது யாருன்னா சரோஜினி அம்மா அவர்கள் தான். ஏன்னா லக்னோ காங்கிரஸினுடைய மாபெரும் சாதனை இந்திய அரசியல் சீர்திருத்தங்கள் பற்றி காங்கிரஸுக்கும் முஸ்லீம் லீக்குக்கு இடையே உள்ள ஒரு ஒப்பந்தத்தை தான் சொல்லி சொல்லப்படுது. இதுதான் காங்கிரஸ் லீக் திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றது. காங்கிரஸ் லீக் திட்டம்னு சொல்லலாம், அல்லது லக்னோ ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், இதை சொல்லலாம். இந்து முஸ்லிம் வகுப்புவாதம் நடுத்தர வகுப்புகளுக்கு இடையே நடந்த மோதல்களின் விளைவு ஆகும். மனசாட்சியுள்ள இந்து மற்றும் முஸ்லிம் மக்கள் இத்தகைய வகுப்புவாதத்திலிருந்து முற்றிலும் விலகியே இருந்தனர். இது யாருடைய கூற்று அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய கூற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் இந்தியாவின் வைசிராயாக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மிண்டோ பிரபு தான் என்ன செஞ்சிருப்பார், இருந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல ஹட்சன் பிரபு வங்காளத்தை பிரிச்சுட்டு அவர் போயிடுவார். அவருக்கு பின்னாடி வந்தவர் வந்துட்டு மிண்டோ பிரபு தான் வருவார். அப்பதான் மிண்டோ அறிக்கை அப்படின்னு சொல்கிற ஒன்று வெளியிடுவார். அதனுடைய அடிப்படையில் தான் என்ன செஞ்சிருப்பாங்க, மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது வந்திருக்கும். இதற்கு அடுத்தது பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. பட்டியல். அன்னி பெசன்ட் அப்படின்னு சொல்லும்போது பிரம்மஞான சபையை வந்து நிறுவியிருப்பாங்க. சையது அக அகமது கான் அப்படின்னு சொல்றவர் அலிகார் இயக்கம். கிலாபத் இயக்கம் அப்படிங்கிறது அலி சகோதரர்களால் நிறுவப்பட்டிருக்கும். சுத்தி இயக்கம் அப்படிங்கிறது தயானந்த சரஸ்வதி அவர்களால் நிறுவப்பட்டிருக்கும். இதே மாதிரி அடுத்தடுத்த எக்ஸாம்ஸில் வரக்கூடிய வினாக்கள் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இதே டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன்ஸோட நான் என்ன பண்ணுறேன் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம அகாடமியில் டிஎன்பிஎஸ்சிக்கான group one, group two, group two A, group four இதற்கான அனைத்து எக்ஸாம்களுக்கான கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. ரெகுலர் கிளாஸஸ் போகுது, ஈவினிங் கிளாஸஸ் போகுது, வீக்கெண்ட் கிளாஸஸ் எல்லாம் போகுது. விருப்பப்பட்டவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.